பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்வர் இந்து முன்னணியின் சென்னை மாநகர தலைவரும் மாநில செய்தி தொடர்பாளருமான திரு ELANGOVAN அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வருகிற பிப்ரவரி நாலாம் தேதி திருப்பரங்குன்றத்தை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம், நீங்க போராட்டம் அறிவிச்சிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் இந்த thiruparankundram நடக்கிற சர்ச்சைக்கு யார் காரணம், அதன் பின்னணி என்ன?
அதாவது திருப்பரங்குன்றத்துல நீங்க சரியா சொன்னீங்க, வரக்கூடிய நாலாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம்னு. இது அறவழி ஆர்ப்பாட்டம், அறவழி போராட்டம். அதாவது thiruparankundram மலையை, முருகனுடைய முதல் படை வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தை ஒட்டுமொத்த மலையும் thiruparankundram முருகனுக்கு சொந்தமானது. இத நாம காலகாலமாக சட்ட ரீதியாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். சட்டமும் அதுதான் சொல்லுது, நீதிமன்றமும் அதைத்தான் சொல்லியிருக்கு. ஆனா சமீப காலமாக தொடர்ந்து அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய, மலையை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. மலையை ஆக்கிரமிப்பு செய்ய செய்திருக்காங்க ஏற்கனவே. அது மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் வழிபாடு, முருகனை வழிபட வரக்கூடியவர்கள் அவர்களை கேவலப்படுத்துற விதமாக மலை மேல உட்கார்ந்துக்கிட்டு பிரியாணி சாப்பிடுறது, நான்வெஜ் சாப்பிடுறது, அசைவம் சாப்பிடுறது, இதெல்லாம் நடக்குது. நீங்க அந்த வேற எந்த விஷயம் கோவிலும் இல்லாத அளவுக்கு ஒரு விசேஷம் என்னன்னா, முதல் படை வீடு மட்டும் அது அப்படி, அது மட்டும் விசேஷம் இல்லை. அந்த முருகப்பெருமான் இருக்காருல்ல, அங்க இருக்கிறவர், அவரே குடைவரை கோவில். அந்த மலையே முருகனாக குடைந்து அதுல வந்து முருகப்பெருமான் மூலவராக இருக்கின்றார். அதுல இல்லாம மேல காசி விஸ்வநாதர் இருக்கார். குகைக்குள்ள காசி விஸ்வநாதர் சிவலிங்கமாக தோன்றி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அதுக்கு மேல போனீங்கன்னு சொன்னா அங்க ஒரு பெரிய மரம் இருக்கு. என்ன மரம் இருக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விசேஷமா அப்படின்னு சொன்னா, உண்மையிலே மரம் இருப்பது விசேஷம். என்ன காரணம்னு சொன்னா, அந்த உயர்ந்த அந்த மலையினுடைய உச்சியில இருக்கக்கூடிய மரம் கலத்தி மரம். அந்த கலத்தி மரம் தான் நம்முடைய திருப்பரங்குன்ற முருகனுடைய ஸ்தல விருட்சம். ஒவ்வொரு கோவில்லையும் ஸ்தல விருட்சம் எங்க இருக்குன்னா, கோவிலுடைய கோவில் ஒட்டுமொத்த கோவில் எங்க இருக்கோ அதுக்கு உள்ளவே கூட பல இடங்கள்ல இருக்கும். ஆனால் இங்க எப்படி இருக்குன்னா, கோவிலுடைய மலையினுடைய உச்சியில அந்த மரம் இருக்கு. அது ஒரு கொடை மாதிரி விரிந்திருக்கக்கூடிய மரம். அந்த மரத்துல போய், மரத்தினுடைய உச்சியில போய் இவங்க வந்து பிறைக்கொடியை நடுகிறாங்க, பிறைக்கொடியை கட்டுறாங்க. அப்பதான் பிரச்சனையை ஆரம்பிக்குது. பிறைக்கொடியை எப்படி கட்டலாம்? நம்முடைய ஸ்தல விருட்சம், முருகனுடைய ஸ்தல விருட்சத்துல கொண்டு போய் பிறைக்கொடியை ஏன் கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி இப்படி தொடர்ந்து அடிக்கடி நம்முடைய இந்துக்களை, பக்தர்களை கோவில் வழிபாட்டுக்கு இடையூறாக இவர்கள் சீண்டிக் கொண்டே இருக்கக்கூடிய விஷயம், அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் நடந்து கொண்டே இருக்கிறது.
இதை வந்து நாங்க சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலைன்னு அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இத ஏன் இது ஆரம்பத்துல இருந்தே சிக்கந்தர் மலை, இது சிக்கந்தர் மலை என்றைக்குமே இருந்ததுல அது ஸ்ரீகந்தர் மலை. அந்த ஸ்ரீகந்தர் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்றி சிக்கந்தர் மலைன்னு இவன் வந்து அதை விளம்பரப்படுத்துறான். அவனை வந்து அந்த இடம் ஒட்டுமொத்த மலையை ஆக்கிரமிப்பு செய்வதற்கான முயற்சியை செய்கிறான். நீங்க சிக்கந்தர் எங்கடா வந்தாரு, அதாவது இஸ்லாம் எங்க வந்தது? நீங்க இந்த கோவிலை கட்டும் பொழுது ஆறாவது நூற்றாண்டுல இந்த கோவில் கட்டப்பட்டது. சேலம் நம்முடைய சேர மன்னர்களால கட்டப்பட்டிருக்கக்கூடிய கோவில். ஆறாம் நூற்றாண்டுல இஸ்லாம் ஒரு மதம் உருவாகி விட்டதா? நீங்க அது இந்தியாவுக்குள்ள வந்துடுச்சா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. நீங்க நூற்றாண்டுகள் கடந்து அந்த கோவில் கட்டும் பொழுது, கோவில் இருக்கும் பொழுது, உருவாகும் பொழுது இஸ்லாம்னு ஒரு மதமே உருவாகுது, இந்தியாவுக்குள்ள வரவே இல்லை. வராத ஒரு மதத்துக்கு, வராத மதத்தினுடைய பிரதிநிதியாக சிக்கந்தர் எங்க இருந்து வந்தான்? நீங்க அதனால நம்ம முதல்ல கோவில் உருவாக்குது. இந்த கோவிலுக்கு கோவில் உருவாகி பக்தர்கள் வழிபாடு இதெல்லாம் தொடர்ந்து நடக்குது. முதல் படை வீடாக மக்கள் தமிழாக தமிழர்கள், தமிழ் கடவுள் முருகர்னு சொல்றீங்கல்ல, அந்த தமிழ் கடவுளை வழிபட்டு வந்தவர்கள் தமிழர்கள். இப்படி இந்த கோவிலை வழிபட்டு வந்த பிறகு வழிபட்டு வந்து திடீர்னு வந்து இந்த இடத்துல ஒரு பிரச்சனை உருவாகும். எப்படி பிரச்சனை உருவாகுதுன்னு சொன்னா, கிட்டத்தட்ட பத்து நூற்றாண்டுகளுக்கு பிறகு, அதாவது ஆஹ் ஆயிரத்தி ஐநூறு அறுநூறு சில்லறையில அந்த சமயத்துலதான் இந்த பிரச்சனைகள் உருவாகுது. எப்படி உருவாகுதுன்னு சொன்னா, மாலிக்காபூர் படையெடுத்து இஸ்லாமியர்கள், நமக்கெல்லாம் தெரியும், முகமதியர்கள் இந்த நாட்டை ஆள வந்த, இந்த நாட்டுல கொள்ளையடிக்க வந்த துலுக்கர்கள் வட மாநிலங்கள்ல பல கோவிலை இடிக்கிறாங்க. அந்த கோவில்ல இருக்கக்கூடிய செல்வங்கள், எல்லா கோவில்கள்லயும் செல்வங்கள் கொட்டி கிடக்கிறது. அங்க வந்து வைரங்களும் வைடூரியங்களும் தங்கமும் இப்படி எக்கச்சக்கமான மக்களுடைய பணம் எல்லாத்தையும் கொண்டு போய் கோவில்ல ஒரு பேங்க் மாதிரி டெபாசிட் பண்ற மாதிரி அங்க வச்சு வச்சிருக்காங்க. ஆக கோவில்களை கொள்ளையடித்தால் இந்த நாட்டினுடைய செல்வ வளம் அனைத்தும் கோவில்ல இருக்கு, அதனால அதை கொள்ளையடிப்போம்னு சொல்லி இந்த படையெடுத்து வந்த துலுக்கர்கள் கோவில்களை கொள்ளையடிக்கிறாங்க. அப்படி கொள்ளையடிச்சிட்டு வரும்பொழுது அந்த கோவிலை கொள்ளையடிச்சுட்டு இடிச்சு தள்ளுறான். ஏன் இடிச்சு தள்ளுறான்னு சொன்னா, அல்லாவுக்கு இணையாக எந்த கடவுளையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அப்படி இருந்தா அல்லாவுக்கு இணையாக நீ கடவுள் என்று தெய்வம் என்று ஒன்றை வைத்து வழிபடுவீர்கள் என்று சொன்னால் அது அறாம், ஆகையினால இடிச்சு தள்ளுறோம்னு பல கோவில்களை நாடு முழுக்க கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோவில்கள் இடிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு கணக்கும் கூட இருக்கிறது. அப்படித்தான் அயோத்தியால, மதுரால, காசியில, குஜராத்ல சோம்நாத் டெம்பிள், இது மாதிரி பல கோவில்கள், இதெல்லாம் பெரிய கோவில்கள், அதனால நாம பேசிட்டு இருக்கோம். அது மாதிரி பல கோவில்கள் இடிக்கப்பட்டது. இப்போ கூட ஞானவாபி போன்ற நீதிமன்றத்துல நிலுவையில, வழக்கு நிலுவையில இருக்கக்கூடிய பல கோவில்கள், இப்படி எல்லாம் பல கோவில்கள் வட மாநிலங்களை இடிச்சாங்க. அவர்கள் அவர்கள் தென் மாநிலத்துக்கு படையெடுத்து வராங்க.
அப்ப மாலிக்காபூர் படையெடுத்து இந்த பகுதி தென் மாவட்டங்களுக்கெல்லாம் வரும் பொழுது மாலிக்காபூர் படையெடுத்து வந்தா என்னெல்லாம் நடக்கும், எங்கெல்லாம் வர வழியில எத்தனை கோவில்கள் இடிக்கப்பட்டிருக்கு, நம்முடைய புனிதமாக வணங்கக்கூடிய நம்முடைய கடவுளுடைய திருமேனிகள் உடைக்கப்பட்டிருக்கு, அதனால எப்படி இவங்க கிட்ட இருந்து இந்த காவை பாதுகாக்கிறது, காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல்கள் நடத்தக்கூடியவர்கள், கொடூரமான கொள்ளையர்கள், இந்த மாலிக்காபூர் போன்ற இஸ்லாமிய படையெடுப்பாளர்கள் கிட்ட இருந்து நம்முடைய கோவில்களை எப்படி பாதுகாக்கிறதுன்னு சொல்லி அந்த அந்தந்த ஊர்ல ஊர் மக்கள் உட்கார்ந்து பேசுறாங்க. அதே மாதிரி திருப்பரங்குன்றத்திலையும் ஊர் மக்கள் உட்கார்ந்து பேசுறாங்க. நம்ம கோவிலை எப்படி காப்பாற்ற, முருகப்பெருமானுடைய கடவுளுடைய இருக்கக்கூடிய இல்லமாக இருக்கக்கூடிய thiruparankundram மலையை, அந்த கோவிலை எப்படி காப்பாத்துறதுன்னு உட்கார்ந்து பேசும் பொழுது அந்த ஊர் மக்கள்லாம் சொல்றாங்க, அவன் ஒரு பெரிய கொடூரமானவன், வரக்கூடிய எல்லா இடங்கள்லயும் மக்களையும் பெண்களையும் பசுக்களையும் கொலை பண்ணிட்டு வரான், சாகடிச்சுட்டு வரான், பெண்களை தூக்கிட்டு போறான், இதெல்லாம் நடக்குது, அதனால நம்ம கோவிலையும் இடிச்சுட்டு வரான், நம்ம எப்படி இதை காப்பாத்துறது, நம்ம கிட்ட படைபலம் இல்லை, நாம அவர்கள் வச்சிருக்க மாதிரி ஆயுதங்கள் நம்ம கிட்ட இல்லை, நம்ம மன்னர்கள் பாண்டிய மன்னர்கள் இல்லாம போயிட்டாங்க, நாம எப்படி இதை பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க மத்தியில ஒரு பேச்சு நடக்கு, பேச்சு வருது. அப்ப இந்த விவாதம் வருது. இந்த விவாதத்துல எதை பார்த்தா இவனுக்கு பயம் வரும், மாலிக்காபூர் எதை கண்டால் பயப்படுவான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரியவர் வந்து சொல்றாரு. சமீபத்துல துர்மரணம் ஏற்பட்ட ஏதாவது ஒரு ஆ யாராவது நடந்திருக்குன்னு சொன்னா அந்த இடத்துல அந்த துர்மரணம் ஏற்பட்ட நபரினுடைய ஆவியானது அதே இடத்துல சுத்தம், அது ஒரு சைத்தான், அது பேய் பயம், அந்த பயம் மட்டும் மாலிக்காபூருக்கு இருக்கிறது, அந்த மாதிரி இடத்துக்கு அவன் போக மாட்டான் அப்படிங்கிற ஒரு செய்தியை அந்த பெரியவர் சொல்றார். அப்படி சொன்ன உடனே அவன் அப்படியான நம்ம ஊர்ல யாராவது துர்மரணம் ஏற்பட்டுட்டா இந்த பகுதியில மாலிக்காபூர் படையெடுத்து வரமாட்டான், நம்ம கோவிலை சேதப்படுத்த மாட்டான் அப்படின்னு அப்படிதானே அப்படின்னு, ஆமா ஆமா அப்படித்தான் அப்படின்னு சொன்ன உடனே இப்படி பேசிட்டு இருக்காங்க. இந்த பேச்சு பெரியவர்கள் மத்தியில நடக்குது. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஒரு சின்ன பையன் நேர வேக வேகமாக ஓடி போய் திருப்பரங்குன்றத்தினுடைய மலை மீது அந்த கோபுரத்தின் மீது ஏறி அங்கிருந்து கீழே விழுந்து நம்ம வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லி உயிரை விட்டான். உயிரை விட்டதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு சின்ன பையன் அந்த இடத்துல போய் விழுந்து செத்து போயிட்டான். அவனுடைய உயிரானது அவனுடைய துர்மரணம் ஏற்பட்டதுனால, தற்கொலை நடந்ததுனால அவனுடைய ஆவியானது அதே இடத்துல சுத்திட்டு இருக்கும். ஆகையினால அது ஒரு சைத்தான், ஆகையினால நாம அந்த இடத்துல படையெடுத்து போகக்கூடாது, அந்த கோவிலுக்கு கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த பகுதியில மாலிக்காபூர் படையெடுத்து வரும் பொழுது இந்த thiruparankundram முருகன் மலையானது பாதுகாக்கப்பட்டது, கோவிலானது பாதுகாக்கப்பட்டது. ஒரு சிறுவனுடைய உயிர் தியாகத்தால கோவில் கா பாதுகாக்கப்பட்டது. அதனாலதான் இன்னைக்கும் கூட அந்த திருப்பரங்குன்றத்துல முருகன் கோயிலை நாம் பார்த்து கொள்ள முடிகிறது, பார்க்க முடிகிறது, போய் வழிபாடு செய்ய முடிகிறது. இல்லை என்று சொன்னால் அந்த கோவில் இடிக்கப்பட்டிருக்கும், காணாமல் போய் மூலவர்கள் பல சிலைகளை உடைச்சி கடபாறையில உடைச்சி சிதைச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சம்பவம் தான் இங்கேயும் கூட நடந்திருக்கும். நீங்க இதுக்கு பிறகு நீங்க மதுரைக்கு போறாங்க, மதுரையில இதே மாலிக்காபூர் படையெடுத்து போகும்பொழுது அங்க இருக்கக்கூடிய மூலவராக இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை இந்த மாலிக்காபூர் படையெடுத்து எங்க வந்து அதை உடைச்சிட போறாங்கன்னு சொல்லி கருவறையை மூடி கருவறைக்கு ஒரு ஒரு கட்டடத்தை வேலையில ஒரு கட்டடத்தை கட்டி சுவர் கட்டி அதை மறைச்சு அதுக்கு முன்னாடி சிவலிங்கத்தை வைக்கிறாங்க. மாலிக்காபூர் படையெடுத்து வந்து அந்த சிவலிங்கத்தை உடைச்சா அந்த சிவலிங்கம் இன்னைக்கும் கூட அந்த காட்சி பொருளாக மாலிக்காபூர் படையெடுப்பின் பொழுது உடைக்கப்பட்ட சிவலிங்கம்னு சொல்லி போர்டோட எம்ஜிஆர் அவர்கள் எழுதி வச்சிருந்தார். எம்ஜிஆர் ஆட்சியில வச்சாங்க. இன்னைக்கும் யார் போனாலும் அங்க பார்க்க முடியும். அதனால இந்த மாதிரி ஒரு படையெடுப்பின் போது கூட தன்னுடைய உயிரை கொடுத்து ஒரு சிறுவன் காப்பாத்தி நமக்கெல்லாம் வழிகாட்டி இருக்கு. இன்னைக்கு நம்ம thiruparankundram முதல் படை வீடு நமக்கு இருக்குன்னு சொன்னா அன்னைக்கு அந்த திருவ சிறுவனுடைய தியாகத்தால நாம இன்னைக்கு அந்த கோவில் நமக்கிட்ட இருக்கு. அதனால நாம இதை பத்திரமா பாதுகாக்க வேண்டிய கடமை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்துவுக்கும், அறுபடை முருகன் என் தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய அத்தனை பேருக்கும். ஏதோ இங்க நாளைக்கு வரக்கூடிய நாலாம் தேதி இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கு, இந்து முன்னணிக்காரங்களுக்கு மட்டும்தான் இதுக்கான உரிமைன்னு அப்படி இல்லை. ஒவ்வொரு இந்துவுக்கும் ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒவ்வொரு முருகப்பெருமானுடைய பக்தனுக்கும் இந்த உரிமை இருக்கிறது, அவங்க இந்த கடமை இருக்கிறது. அதனால அவங்க வந்து இந்த போராட்டத்துல அறப்போராட்டத்துல கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை, வேண்டுகோளை இந்த நேரத்துல நம்முடைய பி குரு சார்பாக நேர்கள் அதன் மூலமாக நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்ற ஒரு வேண்டுகோளை வைக்கின்ற ஒண்ணு. ரெண்டாவது,
அதே மாதிரி இப்ப இன்னொன்னு, அஹ் நீங்க சொல்ற மாதிரியே thiruparankundram, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருப்போம் அதே சென்னி மலை, அதுவும் முருகனோட மலை தான். சோ தொடர்ந்து இந்த மலையை நோக்கியான பிரச்சனைகள் வந்து வரதுக்கான காரணம் என்ன?
அதாவது சாதாரணமா இந்த தர்காக்கள் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா இந்த இடம் மட்டும் இல்லை, திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய அபிராமி அம்மன் மலை இருக்கு. அந்த மலையினுடைய கீழே போனீங்கன்னு சொன்னா அங்கேயும் ஒரு தர்கா வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி எதெல்லாம் நமக்கு புனிதமாக இருக்கிறதோ அந்த இடத்துல இந்த மாதிரி தர்காவோ, இது ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு, இன்னொரு பக்கம் கிறிஸ்தவர்கள் ஆக்கிரமிப்பு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லி நாம சொல்லிட்டு இருக்கோம், நாம வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒவ்வொரு மலையாக இந்த மாதிரி களவு போயிட்டு இருக்கு, திருடிட்டு தான், திட்டமிட்டு ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டு இருக்கான். அதே மாதிரி இது இப்ப தொடங்கல, நூற்றாண்டுகளாக இது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இது சம்பந்தமான வழக்கு நம்முடைய பெரியவர்கள் மூலமாக வழக்கு வைக்கிறாங்க, கோர்ட்டுக்கு போறாங்க. நீதிமன்றத்துல மிக தெளிவாக சொல்றாங்க, இது ஒட்டுமொத்த மலையும் முருகப்பெருமானுக்கு சொந்தம், முருகப்பெருமானுடைய கோவில் திருப்பரங்குன்றத்துக்கு சொந்தம்னு சொல்றாங்க. மலை ஏன்னா மலையே கோவில், அது மலையே கடவுளாக பார்க்கின்றோம். அதனால அது ஒட்டுமொத்தமாக முருகப்பெருமானுக்கு தான் சொந்தம்னு பிரிவு கவுன்சில்ல அப்பீலுக்கு போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல திரு மீண்டும் அப்பீலுக்கு போறாரு. அப்பீல் போய் ஒரு ஆண்டுக்கு சம்பந்தமாக விசாரிச்சு லண்டன் பிரிவு கவுன்சில்ல அப்ப கொடுத்த தீர்ப்பும் கூட ஒட்டுமொத்த மலையும் முருகப்பெருமானுக்கு சொந்தம். ஒரு கோர்ட் இல்ல, ரெண்டு கோர்ட்டு, லண்டன் வரைக்கும் போய் லண்டன்லயும் கூட இதேதான் தீர்ப்பு வருது. சரி, நாங்க இந்த ஒரு நம்ம என்ன பேர் அது, சிக்கு அந்தர் மலை அப்படின்னு சொல்லி சிக்கந்தர் பேர்ல நாங்க ஆக்கிரமிப்பு, சிக்கந்தர் பாபா அப்படின்னு சொல்லி ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கோமே, நாங்க என்ன பண்றது அப்படின்னு. அப்ப தீர்ப்பு தீர்ப்புல அதையும் கூட மென்ஷன் பண்றாங்க. இது ஒட்டுமொத்த மலையும் முருகப்பெருமானுக்கு சொந்தம், ஆனா நீ ஆக்கிரமிப்பு பண்ணிட்ட, ஆகையினால அந்த ஆக்கிரமிப்பு எவ்வளவு பண்ணிருக்கியோ அதை விஸ்தீரணம் பண்ணக்கூடாது, இன்னும் கூட ஆக்கிரமிப்பை அதி அதிகப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் நீங்க வழிபாடு நடத்தலாம். நீங்க வந்து உங்களால முருகப்பெருமான் பக்தர்களுக்கு எந்த இடையூறும் வரக்கூடாது. இனி வருங்காலத்திலும் நீங்க உங்களுடைய இடங்களை விஸ்தீரணம் பண்றதோ, இதுக்கு மேல போறதோ, இதுக்கு மேல உங்களுடைய விழாக்களை கொண்டாடுறதோ எதுவும் கூடாது. போய் அமைதியா வழிபாடு பண்ணிட்டு வர்றதுல உங்களுக்கு எந்த தடையும் இல்லை. அதுக்கு ஏன்னா ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எப்படி ஒரு இது பாருங்க, பிரிட்டிஷ்காரன் எப்பவுமே பிரித்தாலும் சூழ்ச்சி பண்ணுவான் ஒரு ஆக்கிரமிப்பு. ஏன்னா அவனே ஆக்கிரமிப்பாளர் தான். அதனால ஆக்கிரமிப்பாளர்கள் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பு கூட ஒரு வகையில நம்முடைய கோவிலுக்கு முழுமையாக சொந்தம்னு சொல்லிட்டு நீ ஆக்கிரமிப்பு பண்ணிட்ட, அதை அகற்ற வேண்டிய கடமை இருக்கு. ஆனா எதுக்கு நாம போய் அதையெல்லாம் பண்ணிக்கிட்டு நமக்கு என்ன தேவையாது, அவனுக்கு என்ன இது சொந்த இடமா இல்ல வந்து வாழ வந்த இடமா, எதுவும் கிடையாது. இங்க கொள்ளையடிக்க வந்தவங்க பிரிட்டிஷ்காரன் ஒரு பக்கம், கிறிஸ்தவங்க ஒரு பக்கம் கொள்ளையடிக்க வந்தான், இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம் கொள்ளையடிக்க வந்தவனுங்க. இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு வகையில அவங்களுக்குள்ள சரி எதுக்கு அவனை போய் காலி பண்ணணும்னு சொல்லி நீ இருந்துட்டு போ, ஆனா இந்துக்களுக்கு எந்த விதமான தடைகளும் அங்க வந்து உருவாக்கக்கூடாது, பிரச்சனையை உருவாக்கக்கூடாது, அவர்களுடைய சென்டிமெண்ட்டுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் கூடாது அப்படியெல்லாம் சொல்லி தீர்ப்பு கொடுத்து போயாச்சு. இது தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நடந்தது, ப்ரீவியூ லண்டன் ப்ரீவியூல கொடுத்த ஜட்ஜ்மெண்ட். அதுக்கு பிறகு ஆனாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இந்து சமய அறநிலைத்துறை அந்த கோவில்ல, thiruparankundram கோவில்ல இந்து சமய அறநிலைத்துறை தமிழ்நாட்டுல உருவாக்கப்படுகிறது. அதுக்கு பிறகு அந்த கோவிலை கையகப்படுத்துறாங்க, நிர்வாகத்தை கையில எடுக்கிறாங்க. நிர்வாகம் கையில வந்த பிறகு கூட மேல இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதருக்கு பூஜை கிடையாது. அங்க இருக்கக்கூடிய மேல இருக்கக்கூடிய நம்முடைய மரம் இருக்குல்ல, அந்த ஸ்தல விருட்சம், அதுக்கான முறையான பராமரிப்பு கிடையாது. அது இயற்கையா கடவுளாக அந்த ஸ்தல விருட்சமானது இன்று வரை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அதனால இவங்களுடைய நிர்வாகத்தின் கீழே எதுவும் பண்ணவே இல்லை. இந்த மலைக்கு கீழே இருக்கக்கூடிய, மலையை ஒட்டி இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துல மட்டும்தான், முருகன் கோவில்ல மட்டும்தான் உண்டியல் எண்ணக்கூடிய வேலையை பார்க்கிறது, உண்டியல்ல வரக்கூடிய வருமானத்தை மட்டும் எடுக்கிறது, இது மட்டும்தான் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய வேலையா இருக்கு. அதனால ஒட்டு ஏன்னா உண்மையில அவங்க கோவிலை பாதுகாக்கணும், கோவில் சொத்துக்களை பாதுகாக்கணும், கோவில்ல மேல இருக்கக்கூடிய மலையை பாதுகாக்கணும், அங்க இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர்.
இல்ல, இதுல கூட சைலண்டா இருக்கிற மாதிரி தானே இருக்கு. ஹெச்ஆர்என்சில அமைச்சரும் எதுவும் வாய்ப்பும் எதுவும் தொடங்கல. இதுலயுமே ஒரு சைலண்ட் போக்கை தான் வந்து கவர்மெண்ட் கடைபிடிக்குது.
ஆமாங்க, நம்ம வந்து இவங்கெல்லாம் எதுக்கு நீங்க கோவில் இடிக்கிறாங்கன்னு சொன்னா ஒரு பல சமயங்கள்ல என்னன்னா கோவில் இடிக்கிறாங்க, ஹைவேல ஒரு கோவில் இருக்கு, அதை இடிக்கிறாங்க. இல்ல ஒரு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட, அதாவது இப்ப ஒரு காலத்துல அது வந்து புறம்போக்கு இடமா இருக்கலாம், இல்லைன்னா யாராவது அந்த இடத்துல வந்து இடத்த கொடுத்துருப்பாங்க, இப்ப வந்து அது வந்து ரோடு அகலப்படுத்தணுங்கிறதுக்காக இடிக்க வராங்கன்னு சொன்னா கூட, நீ இடிச்சுக்கோ, எனக்கு பணத்தை மட்டும் என்கிட்ட கொடுத்து அப்படின்னு வந்து நிற்பாங்க அறநிலைத்துறை. அறநிலைத்துறைக்கு வந்து கோவிலை காப்பாற்றணுங்கிறது இன்னைக்குல எப்பவுமே அவங்களுடைய நோக்கமாக இருந்ததே கிடையாது. கோவில் வழிபாடுகளோ கோவில்களுடைய புனிதத்தையோ பாதுகாக்கணுங்கிறது அறநிலைத்துறையோட வேலை கிடையாது. நாம அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டா அறநிலைத்துறை ஏன் கேட்க போறான்? இப்போ அந்த இடத்துல வருமானம், நீங்க ஒரு வீட்டுக்குள்ள திருட போறாங்க, திருட போன போது எவ்வளவு வேகமா சுருட்டின வர லாபம், அதுதான் பார்ப்போம். அந்த மாதிரி அறநிலைத்துறை கோவில்ல வரக்கூடிய பக்தர்கள் எவ்வளவு சுருட்டுறது, இதுதான் அவனுடைய கவனம் முழுக்க இருக்கு. அவனுக்கு கோவிலை பாதுகாக்கணும். இந்த மாதிரி கோவில் பக்தர்களுக்கு இடையூறாக இவன் வந்து போய் மாமிசம் சாப்பிடுவேன், ஆடு வெட்டுவேன், மாடு வெட்டுவேன்னு சொல்லி போய் அந்த ஆட்டை தோல்ல போட்டு போறானே, ஏதாவது ஒரு கண்டனம் இது வரைக்கும் இந்த நம்ம செயல் பாபு அப்படின்லாம் சொல்லி முதல்வரால சொல்லப்பட்ட செயலற்ற பாபு ஏதாவது இது பத்தி பேசியிருக்காங்க, இது வரைக்கும் வாய் திறக்கவே ஒரு கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு என்ன? இது என்ன, நீ அறநிலைத்துறை அமைச்சர் தானே, ஏன் நீ இது வரைக்கும் பேசவே இல்லை? நீ மற்றதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் உனக்கு வந்து பேசுவிய, இது முறையாக நாங்க எல்லாத்தையும் விசாரிப்போம், நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் பார்ப்போம். ஏன் இது வரைக்கும் என்ன பண்ணிருந்தீங்க? இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ஒண்ணுல வந்த தீர்ப்பு இன்னும் பார்க்காம என்ன அப்ப வேலை பண்ணிக்கிறீங்க? இது இந்த இது கேள்வி தானே. இதெல்லாம் எதையும் பார்க்க சும்மா ஏதாவது ஒரு பதில் சொல்லிட்டு சும்மா அடிச்சு விடுற ஆள் இருக்காரு, அதனால அடிச்சு விட்டுருக்காரு. அதனால இது வரைக்கும் ஒரு கண்டனம் சொல்லாத ஒரு அறநிலைத்துறை அமைச்சர் இவர் அல்லேலூயான்னு மட்டும் உடனே வாய் திறந்து சொல்ல முடியும். ஆனா முருகப்பெருமானுக்கு அந்த கோவில இடத்தை ஆக்கிரமிப்பு செய்ய போறான், கோவில் மலையே ஆக்கிரமிப்பு செய்ய போறான், அதுக்கான முயற்சி நடக்குது. அங்க போய் நான்வெஜ் சாப்பிடுறான், அசைவம் சாப்பிடுறான் உட்கார்ந்துட்டு. அதை கண்டிக்க துப்பு இல்லாத ஒரு அமைச்சராக, ஒரு தெம்பு திராணி இல்லாத ஒரு அமைச்சராக, முதுகெலும்பு இல்லாத ஒரு அமைச்சராக இன்னைக்கு சேகர் பாபு அவர்கள் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். இவரெல்லாம் எதுக்கு அமைச்சராக? பேசாம ராஜினாமா பண்ணிட்டு போங்க, உங்களால முடியல, தைரியமா கேட்கறதுக்கு தைரியம் இல்லை, ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சு கோவிலை பாதுகாக்கிறதுக்காக சொல்ல முடியல அப்படின்னு சொன்னா நீங்க ராஜினாமா பண்ணிட்டு போங்க. ஐயா என்னால முடியலன்னு சொல்லிட்டு, கோவிலை பாதுகாக்க எனக்கு வக்கு இல்லை, எனக்கு துப்பு இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. உங்களை யார் கேள்வி கேட்க போறா? அதை விட்டுட்டு கோவில் நான் தான் அமைச்சர், ஆனா நான் எதுவும் கேட்க மாட்டேன், கோவிலுக்கு நான் தான் பொறுப்பு, ஆனா நான் கேட்க மாட்டேன் இப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதனால இது வந்து இந்த திமுக அமைச்சரவை இல்ல இந்த அமைச்சர்கள் பல பேர், நீங்க திமுக மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல எந்த கட்சியுமே இதுக்காக வாய் திறந்தது பாஜகவை தவிர வேற ஏதாவது கட்சி இது சம்பந்தமா வாய் திறந்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்களா? யாரும் வாய் திறக்கவே இல்லையே. வாய் நீங்க என்னைக்கு இவர்கள் அறிவித்தார்களோ அன்னைக்கு முதல்ல, இன்னைக்கு மட்டும் இல்ல, தொடர்ந்து அங்க திருப்பரங்குன்றத்துல அதனுடைய மலை, கோவில், கோவில் சார்ந்த விஷயங்கள், இதையெல்லாம் பாரம்பரியம் பாதுகாக்கிறதுக்காக தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறது இந்து முன்னணி அமைப்பு மட்டும்தான். வேற எந்த அரசியல் கட்சியும் இது வரைக்கும் வாய் கூட திறக்கல. இதே மாதிரி ஒரு மசூதிக்கு ஏதாவது பிரச்சனை, மசூதிகளுக்கு பக்கத்துல போய் நாங்களும் வந்து ஒரு ம பன்னியை வெட்டி சாப்பிட போறோம்னு சில இந்துக்கள் யாராவது கிளம்பி போயிருந்தா உடனே எல்லா அரசியல் கட்சியும் தாம் தும்னு வானத்துக்கு பூமி குதிச்சிருப்பாங்க. ஆனா இது வரைக்கும் யாரும் இதுக்காக கண்டனமே தெரிவிக்கலையே. ஏன்?
ஆனா இப்ப நீங்க சொல்ற மாதிரி அங்க வந்து அசைவ உணவு நான் சாப்பிட்டேனா ஆதாரத்தை காமிங்க, இல்ல பதவி விலகுங்க அப்படின்னு சொல்லிட்டு நவாஸ்கனி அவர்கள் வந்து நீங்க குற்றச்சாட்டு நவாஸ்கனி அவர்கள் வந்து சேலஞ்ச் பண்றாரு.
நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து உங்க கூட கூட்டிட்டு போறீங்க ஆட்களை, அதே இடத்துல பத்திரிகையாளர் சந்திப்புக்கு முன்னாடி போலீஸ் கிட்ட கேக்குறீங்க, நாங்க எதுவும் வெட்டல, ஆனா இங்க இருந்து கொண்டு போய் சாப்பிடலாம் இல்ல அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் சந்திப்புல கேக்குறாங்க. வீடியோ வருது, சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலா அந்த வீடியோ போயிருக்கு. மேல போய் நாங்க இங்க இருந்து அங்க போய் வெட்ட போறது இல்லைங்க, ஆனா அங்க போய் சாப்பிடலாம்ல, அதை அலோவ் பண்ணுவீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்புறம் போய் சாப்பிட்டதாக அங்க சாப்பிடக்கூடிய படத்தை வெளியிட்டது யார்? இவரோட சமூக வலைதளங்கள ட்விட்டர் பக்கத்துல அந்த எக்ஸ் பக்கத்துல வெளியிட்டது இவரே தான் போட்டிருக்கு. அங்க உட்கார்ந்து சாப்பிட்டது. நீங்க உண்மையிலே ஒரு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள், நீங்க வந்து மக்களுக்கு, நீங்க ராமநாதபுரம் தொகுதியினுடைய எம்பி, உனக்கு என்ன இங்க வேலை முதல்ல? சரி, இங்கேயே நீங்க வந்து உங்கள் மக்களுக்காக உரிமைக்காக
இல்ல அவர் சொல்றாரு, நான் வக்ஃபு போர்டு வாரியத்தோட தலைவரா வந்தேன், அதே மாதிரிதான் மணப்பாறை அவர்கள் துணைத் தலைவர், அதனாலதான் நாங்க வந்தோம் அப்படிங்கிறாரு.
வக்போர்டுக்கும் இதுக்கு என்னங்க சம்பந்தம்? உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத சொத்துன்னு எது? வக்போர்டு சொத்துன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? இது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத சொத்து, ரொம்ப தெளிவா போட்டு வச்சிருக்கு. நீங்க ஆக்கிரமிப்பாளர்கள், நீங்க இந்த இடத்தை கோவில் இடத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கீங்க, ரொம்ப தெளிவா ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. வக்போர்டு சொத்தா எப்படி போகும்? நீங்க தமிழ்நாட்டுல ஏற்கனவே பல சொத்துக்களை, பல கோவில்களை, thiruchendur ஐ மாதிரி பல கோவில்கள்ல, சென்னையில திருவல்லிக்கேணி மாதிரி பல இடங்கள்ல எங்களுடைய இடம் எங்களுடைய இடம்னு சொல்லி ஏமாத்தி கபலீகரம் பண்றீங்க. இது போய் ஒரு தெளிவா இருக்கு நீதிமன்ற தீர்ப்பு. இது நீங்க இதெல்லாம் தான் இந்த வக்போர்டு விஷயத்தை புரிஞ்சிக்க முடியுது. இந்த வக்போர்டு வந்து எதெல்லாம் இந்துக்களுடைய கோவில் சொத்து நீதிமன்றம் சொன்ன பிறகும் அது வக்போர்டு சொத்து, வக்போர்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்க பாருங்க. இந்த ஏமாத்து வேலை, இந்த திருட்டுத்தனம், இந்த மொல்ல மாதிரித்தனம், இது ஒரு ஒரு எம்பி செய்யலாம், ஒரு வக்போர்டு தலைவர். அதனாலதான் வக்போர்டு சொத்துக்களை பராமரிக்கிறதுக்காக வக்போர்டு சட்ட திருத்த மசோதா வந்துட்டே இருக்கு. நீங்க பாருங்க, அதெல்லாம் வந்த பிறகு இதெல்லாம் சரியாகும். அது ஒரு பக்கம். ரெண்டாவது, நான் போய் சாப்பிட்டேன்னா நான் போய் சாப்பிட்டேன், உன் கூட வந்தவன் சாப்பிட்டவன் அதை எடுத்து நீ தானே படம் போட்டிருக்க, நீ அப்ப நீ போய் சாப்பிட்டா என்ன, உன் கூட வந்தவன் சாப்பிட்டா என்ன? நீ வந்து அப்ப இதை வந்து பக்தர்களுடைய, இந்துக்களுடைய, முருக பக்தர்களுடைய உணர்வுகளை கொச்சைப்படுத்தி வேடிக்கை பார்க்கக்கூடிய அளவுக்கு, அவர்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய அளவுக்கு நீ அங்க போய் உட்கார்ந்து உன் ஆட்கள் உன் கூட வந்தவன் சாப்பிட்டான்னு சொல்லி அதை போட்டோ எடுத்து போட்டிருக்கல, அது தம்ம மக்கள் விரோத நடவடிக்கையா, இந்து விரோத நடவடிக்கை தானே? ஒரு மதத்தினுடைய உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய நடவடிக்கையில ஈடுபட்டு இருக்கக்கூடிய நீ எம்பியா தொடர்வதற்கான எந்த தகுதியும் உனக்கு கிடையாது. இப்படிப்பட்ட மத உணர்வுகளை, மதத்தை துவேஷத்தை, மத கலவரத்தை உருவாக்கக்கூடிய இது போன்ற ஆட்கள் தன்னுடைய பதவியிலிருந்து இவர் ராஜினாமா பண்ணணும், இல்லைன்னா மத்திய அரசாங்கம் நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுத்து அவருடைய பதவியை அவர் நீக்க வைக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி திட்டமிட்டு நடக்கக்கூடிய விஷயங்கள். நீங்க நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்து முன்னணி தொடர்ந்து அந்த கோவில்களுக்காக, குறிப்பாக திருப்பரங்குன்றத்துக்காக போராடிட்டு இருக்கோம்னு சொன்னோம். எப்படி அந்த பையன் வந்து சின்ன வயசுல தன்னுடைய வயசுல தற்கொலை பண்ணிக்கிட்டு கோவிலை காப்பாத்துறானோ, அதே மாதிரி இந்து முன்னணியினுடைய முதல் தலைவர் அந்த இடத்துல போய் மேல இருக்கக்கூடிய விளக்கு தூண், அதாவது கார்த்திகை தீப விளக்கு தூண், அதுல போய் விளக்கு, ஆமா கார்த்திகை தீப விளக்கு தூண், விளக்கு தூண் அதுல போய் விளக்கேற்றணும்னு சொல்லி காலகாலமா ஏத்திட்டு இருக்காங்க.
karthigai deepam விளக்குத்தூண்.
அங்க இஸ்லாமியருடைய மனசு புண்படணும்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய தர்காவை தாண்டி போய் ஏத்தக்கூடாது, இல்ல ஏத்த சோம்பேறித்தனமோ ஏதோ ஒண்ணு, அதனால இவங்க வந்து தொடர்ந்து ஏத்தாம இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல நம்முடைய இந்து முன்னணி சார்பில் நீதிமன்றத்துக்கு போய் அந்த இடத்துல விளக்கேத்தலாம், இந்து சமய அறநிலையத்துறையும் ஒரு கோவில் நிர்வாகமும் விளக்கேற்ற தடை இல்லை, ஏன்னா ஒட்டுமொத்த மலையும் கோவிலுக்கு சொந்தம், அங்க போய் கார்த்திகை தீபத்தூண்ல விளக்கேற்றுவதற்கு எந்த தடையும் இல்லை, விளக்கேற்றலாம்னு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பிறகு இன்னைக்கு வரைக்கும் அந்த இடத்துல விளக்கேற்றவே இல்லை. இந்த ஹெச்ஆர்என்சி நான் நான் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசக்கூடிய செயல் பாபு சேகர் பாபு ஏன் போய் விளக்கேற்ற வேண்டியது? விளக்கேற்ற கூட துப்பு இல்லை, தைரியம் இல்லை. விளக்கேற்றத்துக்கு நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்த பிறகு கூட வாய் திறக்கல, விளக்கேற்ற தயாரா இல்லை. ஆனா பேச்சு மட்டும்தான், வெறும் பேச்சு, வேற எதுவும் கிடையாது, செயல் ஒண்ணுமே கிடையாது, செயலற்ற பாபு. நீங்க தைரியமா போய் விளக்கேற்ற வேண்டியது தானே, நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு தானே. கிட்டத்தட்ட இருபது வருஷமாக நாங்க போராடிட்டு இருக்கோம். கடந்த கார்த்திகை ஒன்னாம் தேதி நம்முடைய சகோதரர்கள் அந்த பகுதியில இருக்கக்கூடிய சில பேர் சேர்ந்து போய் அங்க விளக்கேற்றுறாங்க. நீதிமன்ற தீர்ப்பு நீ அமல்படுத்தலைன்னா நான் அமல்படுத்துறேன்டான்னு சொல்லி போய் நீங்க எக்ஸிகியூட்டிவ் அத்தாரிட்டியா இருக்கக்கூடிய இந்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் செய்ய வேண்டிய வேலையை, அங்க இருக்கக்கூடிய கோவில் நிர்வாகம் செய்ய வேண்டிய வேலையை நீங்க செய்ய தவறியதுனால நாங்களே போய் விளக்கேற்றுறோம்னு ஏத்துறாங்க. ஆனா அதையும் கூட அவர்கள் ஒரு ராத்திரியோட ராத்திரியா போய் கைது பண்ணி சிறைக்கு அனுப்பிச்சுங்க. ஏன்னா மிகப்பெரிய கொலை குற்றம் பண்ண மாதிரி, மிகப்பெரிய கொலை குற்றம். ஏன்னா நீதிமன்ற தீர்ப்பு அமல்படுத்திட்டாங்க, அதனால அவர் கைது பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிச்சாங்க. எல்லாம் வெக்கமா இல்லை, அசிங்கமா இல்லை உங்களுக்கு? சட்டத்தை அமல்படுத்த தவறி இருக்கக்கூடிய உங்க வேலை, உங்க வேலையை அங்க இருக்கக்கூடிய சில இந்துக்கள், உணர்வுள்ள இந்துக்கள் அந்த வேலையை செஞ்சிருக்காங்க. உடனே போய் அவங்களை கைது பண்ணி சிறைக்கணும். சிறைக்கு அனுப்பிச்சது மட்டும் இல்ல, அதுக்கு மட்டும் இல்ல, தொண்ணூத்தி நாலுல இருந்து தொடர்ந்து இதுக்காக போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு கார்த்திகை மாசமும் கார்த்திகை ஒன்னாம் தேதி நாம இதுக்கான ஆர்ப்பாட்டத்தை அந்த இடத்துல முன்னெடுத்து ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்கான பேர் திரண்டு அந்த இடத்துல கைதாகக்கூடிய சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. நீங்க இதே கோவிலுக்காக, கோவிலை பாதுகாக்கணுங்கிறதுக்காக, அந்த விளக்கேற்றணுங்கிறதுக்காக போராடிய காரணத்திற்காக தான் நம்முடைய மா இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர், இரண்டாவது மாநில தலைவர் ராஜகோபாலன் அவர்கள் அவருடைய வீட்டு வாசல்ல வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதனால ஏதோ இந்த வருஷம் திடீர்னு வரல, இது காலகாலமாக தொடர்ந்து இந்துக்கள் மேல இருக்கக்கூடிய வன்மத்தின் காரணமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவம். இது தொடர்ச்சியாக அந்த மலையை ஆக்கிரமிப்பு செய்வதற்கான முயற்சி அப்படித்தான் நீங்க பாருங்க. ஏதோ திடீர்னு வந்ததில்லை. இவர்கள் இந்த இஸ்லாமியர்களுடைய நோக்கம், இஸ்லாமிய அமைப்புகளுடைய நோக்கம் அந்த இடத்துல அந்த கோவிலை இல்லாமல் செய்துவிட்டு அங்க இருக்கக்கூடிய இந்த தர்காவினுடைய தர்காவை விஸ்தீரணம் பண்ணோம். நீங்க வழிபாடு பண்றதுக்கு யாராவது எப்ப தடை பண்ணாங்களா? தொழுகை நடத்துங்க போங்க, தர்கா வழிபாடு யாராவது தடை இருக்கா? எதுவும் கிடையாதுங்க. இந்துக்களுடைய பெரும்பான்மை பெருந்தன்மை, நீ போய, நீ ஏதோ ஆக்கிரமிப்பு பண்ணியா ஒளிஞ்சு போ, போய் அங்க போய் வழிபாடு பண்ணிக்கோ, போனா போதும் அப்படின்னு சொல்லி வழிபாட்டுக்கு அனுமதி கொடுத்திருக்கக்கூடியவர்கள் பெருந்தன்மையோட நாம கொடுத்துருக்கோம். அந்த பெருந்தன்மையை இந்த ஒட்டகம் முதல்ல தலையை நுழைக்கும், அதுக்கப்புறம் உடம்பு முழுக்க நினைச்சு அந்த இடத்தை ஆக்கிரமி, வீட்டையே ஆக்கிரமிப்போம், வீடே இடிச்சு போகுங்கிற மாதிரி இது இந்த இந்த ஒட்டகம் முதல்ல தர்காவை கொண்டு வந்து வச்சு அதுக்கு பிறகு வந்து ஒட்டு மொத்தமா என்னோட இடம், நான் தான் பயன்படுத்துவேன், அது வக்போர்டுக்கு சொந்தமானது, இப்படி எல்லாம் பேச வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு செயல்பாபு அவர்கள். ஏன்னா அவரால் கேட்கறதுக்கு தெம்பு திராணி எல்லாம் கிடையாது, சும்மா பேச்சுதான், பேச்சில் வல்லவர் வாய்ச்சொல்லில் வீரரடி அப்படின்னு பாரதியார் சொன்ன மாதிரி யாரையாவது குறிப்பிடணும்னு இந்த அரசாங்கத்துல ஒரு அமைச்சரை சொன்னோம்னா நம்ம சேகர் பாபு அவர் தான். வெறும் வாய்ச்சொல் தான், சவடால் தான், வாய்ச்சவடால் தான், சும்மா அடிச்சு விடக்கூடியவர். அதனால தொடர்ந்து அடிச்சு விட்டுட்டு இருக்காரு. ஆனா இந்த விஷயத்துல வாய் திறக்கல. ஏன்னா வாய் திறக்கிறதுக்கு என்ன காரணம்னு தெரியல அவருக்கு. ஏன் வாய் திறக்கல, ஏன் கட்டணத்தை பதிவு பண்ணல, எதுவுமே செய்ய மாட்டார், அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அதனால அது ஒரு பக்கம். இந்த மாதிரி தொடர்ந்து கோவிலை அந்த கோவில்ல விளக்கேற்றுறதுக்கு கூட ஒரு போராட்டம் நடத்தக்கூடிய நிலைதான் அந்த கோவில்ல அந்த நிர்வாகத்துல. இந்த மலையை, இந்த கோவிலை, முருகர் கோவில் முருகர் கோவிலை தொடர்ந்து பாதுகாக்கணுங்கிறதுக்கான ஒரு போராட்டமாக தான், ஒரு அறவழி போராட்டமாக. நீங்க ஏற்கனவே சென்னிமலையை நினைவிருக்கலாம். சென்னிமலையில இதே மாதிரி இயேசு மலையாக மாற்றுவோம், கல்வாரி மலையாக மாற்றுவோம்னு ஜோசப் சரவணங்கிற ஒரு பாதிரியார் ஏதோ ஒரு அமைப்பெல்லாம் வச்சுக்கிட்டு பாதிரிகள்லாம் சேர்ந்து வச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி அதை அறிவிச்சாங்க. அதுக்கு ஒட்டுமொத்த மக்களும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் பேர் பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலித்ததன் காரணமாக அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெறாமல் தடுக்கப்பட்டது. அதே மாதிரி வரக்கூடிய நாலாம் தேதி முருக பக்தர்கள் அனைவரும் ஒன்னா சேரணும். ஒன்னா சேர்ந்து நம்முடைய எதிர்ப்பை, நம்முடைய கோவிலை காப்பதற்காக நாம சபதம் ஏற்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில தான் வரக்கூடிய நாலாம் தேதி நம்முடைய இந்த அறப்போராட்டமானது இந்து முன்னணி சார்பில் இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் திரு காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த அறப்போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதனால அனைத்து முருக பக்தர்களும் அந்த அறப்போராட்டத்துல கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.
வணக்கம்.
நிச்சயமா ஜி. அ நீங்க சொல்ற மாதிரியே பொறுத்து இருந்து பார்ப்போம். இதுல ஏன்னா ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோல்ல இந்த கோவில்கள் இருக்கு. இது அரசாங்கம் எப்படி இதை முன்னெடுக்க போறாங்க அப்படிங்கிறது. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்பவும் நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.
வணக்கம்.